உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியிலும் இருபது லட்சம் ரூபாய் வழிப்பறி செய்ததாக சிறப்பு உதவி ஆய்வாளர் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். திருவல்லிக்கேணி பகுதியில் முகமது கவுஸ் என்பவரிடம் வழிப்பறியில் ஈடுபட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் தாமோதரன், பிரதீப், பிரபு மற்றும் உதவி ஆய்வாளர் ராஜா சிங் ஆகியோர் சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த வழக்கில் சிறப்பு உதவி ஆய்வாளர் சன்னி லாய்டை கைது செய்து நடத்திய விசாரணையில் வழிப்பறி செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த வழக்கிலும் சன்னி லாய்டு உள்ளிட்ட சிறையில் இருக்கும் ஐந்து பேரை கைது செய்ய போலீசார் திட்டமிட்டுள்ளனர். வழக்கில் தொடர்புடைய வணிக வரித்துறை அதிகாரிகள் சதீஷ், சுரேஷை தேடி வருகின்றனர்.
சென்னையில் தொடர் வழிப்பறியில் சிறப்பு உதவி ஆய்வாளர் சன்னி லாய்ட் சொத்துக்களை வாங்கி குவித்தது போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. திருவல்லிக்கேணி வழிப்பறி சம்பவத்துக்கு நான்கு நாட்களுக்கு முன் ஆயிரம் விளக்கிலும் இருபது லட்சம் வழிப்பறி செய்ததாக ஒப்புதல் வாக்குமூலம் அளித்த நிலையில் வழிப்பறி பணத்தில் பல்வேறு சொத்துக்கள் வாங்கியிருப்பது போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சென்னை வேளச்சேரி, ஆவடி, அச்சரப்பாக்கம், மதுராந்தகம் ஆகிய இடங்களில் நிலங்கள் வாங்கி குவித்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சொந்த ஊரான கன்னியாகுமரியில் பதினோரு சென்ட் இடம் வாங்கி மூன்று அடுக்குமாடி வீடு இரண்டாயிரம் சதுர அடியில் கட்டியதும், ஆவடியில் இரண்டு மாடி வீடு கட்டியதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஐஸ் ஹவுஸ் மற்றும் ஆவடியில் நவீன உடற்பயிற்சி கூடம் சொந்தமாக வைத்திருப்பதும், கிழக்கு கடற்கரை சாலையில் சமீபத்தில் ஒரு ரிசார்ட்டை விலைக்கு வாங்கியிருப்பதும் தெரியவந்துள்ளது. கன்னியாகுமரி அழைத்து சென்று அவரது வீட்டை சோதனை செய்தபோது பல லட்சம் மதிப்பிலான சொத்து ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மொத்தமாக பதினைந்துக்கும் மேற்பட்ட வழிப்பறி சம்பவங்களில் சன்னி லாய்டு ஈடுபட்டதை கண்டறிந்துள்ள அதிகாரிகள் சொத்துக்களை முடக்கும் பணியில் ஈடுபடப் போவதாக தெரிவித்துள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.